Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, Auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
பூட்டை திறப்பது கையாலே, நல்ல மனம் திறப்பது மதியாலே, பாட்டை திறப்பது பண்ணாலே, இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே. பூட்டை திறப்பது கையாலே, நல்ல மனம் திறப்பது மதியாலே, பாட்டை திறப்பது பண்ணாலே, இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே, இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே. ஏட்டை துடைப்பது கையாலே, மன வீட்டை துடைப்பது மெய்யாலே, வேட்டை அடிப்பது வில்லாலே, அன்பு கோட்டை பிடிப்பது சொல்லாலே. ஏட்டை துடைப்பது கையாலே, மன வீட்டை துடைப்பது மெய்யாலே, வேட்டை அடிப்பது வில்லாலே, அன்பு கோட்டை பிடிப்பது சொல்லாலே, அன்பு கோட்டை பிடிப்பது சொல்லாலே.
முத்தமிழ் வித்தகன், வண்ணக் கவிப்பாடு மகாகவி, எட்டயபுரத்தின் எழுச்சி மிகு நாயகன், முறுக்கு மீசையும் நெருப்பு பார்வையும் பார்ப்போர் மனதை பரவசமடையச் செய்யும் இளைஞர்களை தட்டி எழுப்பிய இணையற்ற தேசபக்தர்.
இத்துணை சிறப்பு பொருந்திய கவியின் ஆற்றலை வளரும் இளம் நெஞ்சங்களில் பசுமரத்தாணி என பதிந்திட இப்பாரதி உலாவினை நம் பள்ளியில் நடத்த வந்திருக்கும் உரத்த சிந்தனை எழுத்தாளர் சங்க உறுப்பினர்கள் அனைவரையும் இவ்வினிய விழாவிற்கு வருக வருக என வரவேற்பதோடும் பார்ப்போற்றும் மகாகவியான பாரதியின் இவ்விழா நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் மாணவ கண்மணிகளையும் ஆசிரியர் பெருமக்களையும் பெற்றோர் அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்று என் வரவேற்புரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தே உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தே ஓதும் வேதத்தின் உள் நின்று ஒளிர்வாள். உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தே ஓதும் வேதத்தின் உள் நின்று ஒளிர்வாள். கள்ளமற்ற முனிவர்கள் கூறும், கள்ளமற்ற முனிவர்கள் கூறும் கருணை வாசகத்து உட்பொருளாவாள். வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள், வீணை செய்யும் ஒலியில் இருப்பாள்.
bharathi அனலாய் கானங்கள், ஆவேச பாடல்கள், இனிக்கும் கீதங்கள், ஈர்க்கும் பங்கள், உபதேச மொழிகள், ஊக்கமூட்டும் பணிகள், எழுச்சியூட்டும் எழுத்து, ஏற்புடைய கருத்து, ஐயமற்ற அறிவு, ஒழுக்க நெறிகள், ஓடிய நன்மொழிகள், ஔடதமாய் முறைகள், இட்டு பாரதி நிறைகள். நன்றி.
ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, களி படைத்த மொழினாய் வா வா வா, கடுமை கொண்ட தோளினாய் வா வா வா, தெளிவு பெற்ற மதியினாய் வா வா வா, சிறுமை கண்டு பொங்குவாய் வா வா வா, எளிமை கண்டு இறங்குவாய் வா வா வா, ஏறு போல் நடேனாய் வா வா வா. நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் என பெண்மை போற்றி பாடிய மகாகவி bharathiyar ஐ பற்றி பேச வந்துள்ளேன். செல்லம்மாவிற்கு சரிபாதி இடம் தந்தவர், பெண்ணுக்கு விடியல் தந்தவர், சரித்திரத்தில் சம இடம் தந்தவர், பெண்களுக்கு தனி சுதந்திரம் வேண்டும் என்றவர், பெண்மையை போற்றும் bharathiyar. நன்றி.
வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே. வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே.
தொம் தரி கிட தொம் தரி கண ஜனு திமி த தரி கிட தொம் தரி கண ஜனு திமி த தரி கிட தொம் தரி கிட ஜனு திமி த தரி கிட தொம் தக தரி கிட தொம் தக திக்கு தரி கிட தொம்.
நூறு கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை. நூறு கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை. ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்திற்கு ஒரு புதுமை. ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்திற்கு ஒரு புதுமை. வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே.
தொம் தரி கிட தொம் ஜம் த ஜம் த ஜம் த ஜம் ஜம் த தக்க தக்கிட்ட த ஜம் ஜம் தரி கிட ஜக தரி கிட ஜன கிட குக்குந்தரி கிட ஜம் ஜம்.
அவருடைய மீசையை பார்த்தால் வீரம் பிறக்கும், கவிதையை படித்தால் தீ பிடிக்கும். நம் மரப்பண்புகள் முழுவதும் தமிழ் ஒலிக்கும். அவர் வார்த்தைகளால் தமிழ் புகழ் மணக்கும். மூட நம்பிக்கையின் முதற் கதவை தன் முண்டாசால் முட்டி மோதி பிளக்க வைத்தவன்.
இரு இரு ஹாசினி, நானே சொல்கிறேன். அவர்தான் புரட்சி கவி bharathiyar. எட்டயபுரம் மண்ணில் பிறந்த வீர தமிழர், தேசப்பற்றும் தமிழ் பற்றும் கலந்தவர், எழுதுகோலின் சக்தியை உலகறிய செய்தவர். இவரின் இயற்பெயர் சுப்பிரமணியன் என்றாலும் சுப்பையா என்று அழைக்கப்பட்டார்.
அப்ப எப்படி அவருக்கு bharathi என்று பெயர் வந்தது?
அதுவா நான் சொல்ற நட்சத்திரா. தன்னுடைய ஏழு வயதிலேயே தமிழ் மீது தீராத அன்பும் வற்றாத கவி புலமை கொண்டவராக திகழ்ந்தார். அவருக்கு பதினோரு வயது இருக்கும் போது தன்னுடைய கவிப்பாடும் ஆற்றலையும் கவி புலமையும் பாராட்டி எட்டயபுரம் மன்னர் அவருக்கு bharathi என்று பட்டத்தை கொடுத்தார்.
அவருக்கு இளம் வயதிலே திருமணம் நடந்ததா? அப்படியா ரம்யா?
ஆமாம் பிரகதி, அவர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கும் போது பதினாலு வயது நிரம்பிய bharathikகு அவருடைய பெற்றோர்கள் ஏழு வயது சிறுமியான செல்லம்மாளை திருமணம் செய்து வைத்தனர். பிற்காலத்தில் இது போன்ற பால்ய விவாகத்தை வன்மையாக கண்டித்ததும் நம் bharathi தான். அது மட்டுமில்ல, பெண்ணடிமை, சமூக ஏற்றத்தாழ்வு போன்றவை விலக்க வேண்டும் என்று உறுதியாக இருந்தார். மாதர் தன்மை இழிவு செய்யும் மடமை தன்மை கொளுத்துவோம் என்று பெண் சுதந்திரத்திற்கு குரல் கொடுத்தார். அது மட்டுமில்ல, அவர் பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்தார் தெரியுமா?
ஓ, தெரியுமே ரம்யா, அதை நான் கூறுகிறேன் கேள்.
பெண்கள் நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையும், நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும், திமிர்ந்த ஞான செருக்கு உடையவர்களாக இருக்க வேண்டும். இப்படிதான் பெண்களுக்கு வளம் வரணும்னு நினைச்சாரு. அதை கவிதையின் மூலமாக மட்டும் இல்ல, பாட்டின் மூலமாகவும் தூண்டிவிட்டார்.
பெண்ணருமை மட்டுமல்ல, ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டிருந்த நம் நாட்டை விடுதலை உணர்வுமிக்க பாடல்களை தட்டி எழுப்பினார். அவருடைய சுதந்திர போராட்டத்தை காட்டுத்தீயாய் சுதந்திர கடலாய் பற்றி எரிந்தது. நம் பாரதம் ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டிருப்பதை எண்ணி நெஞ்சு பொறுக்கத்தில்லையே என வரிகள் தனது பத்திரிகையில் வெளியிட்டார். இதற்கு தமிழகத்து பலத்த ஆதரவு பெருகுவதை கண்டு ஆங்கிலேய அரசு அவர் பத்திரிகைக்கு தடை விதித்து பாரதியை கைது செய்து முப்பத்தி நாலு நாட்கள் சிறையில் வைத்து பின்னர் விடுதலை செய்தனர். ஆனாலும் எதற்கும் அஞ்சாமல் தனது படைப்புகளை மூலம் மக்களிடையே சுதந்திர உறவுகளை பரப்பி வந்தார்.
bharathiyar தமிழ் மட்டுமன்றி ஹிந்தி, சமஸ்கிருதம், ஆங்கிலம், வங்காளம் போன்ற பல மொழிகளிலும் தனி புலமை பெற்று விளங்கினார். இத்தனை மொழிகளிலே தனி புலமை பெற்றதால் தான் மகாகவி bharathiyar யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடி தமிழ் மொழியை பெருமைப்படுத்தினார்.
பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பால்பட நேர்ந்திடனும், கட்டி இழுத்து கால் கை முறிந்து அங்கம் பிளந்து இழந்து துடித்திடனும், கொங்கு தமிழ் பேச மறுப்பேனோ என்று கர்ஜித்த காலை நம் bharathi.
புரவி கானகத்தின் கற்பனையை கடைக்கோடிக்கு சென்ற காதலை சொன்னவன் bharathi.
கனவுகளை வார்த்தையாக சொல்லாமல் காவிய சுவர்கள் பதித்தவன் bharathi. கொடுமையை எதிர்த்து நின்று செய்வதை துணிந்து செய் என்று சொன்னவன் bharathi.
தமிழர்களின் வீரத்தில் கொஞ்சமும் மிச்சமில்லாமல் பிறந்து வளர்ந்தவன் நம் bharathi. தமிழால் bharathi தகுதி பெற்றார், பாரதியால் தமிழ் தகுதி பெற்றது. புதைக்கப்படாத கனவுகள் கொண்டவன் நம் bharathi.
தந்தான தந்தானே தனதான தந்தானே. கும்மியடி தமிழ்நாடு முழுதும் குலுங்கிட கை கொட்டி கும்மியடி. நம்மை பிடித்த பிசாசுகள் போயின நன்மை கண்டோம் என்று கும்மியடி. கும்மியடி தமிழ்நாடு முழுதும் குலுங்கிட கை கொட்டி கும்மியடி. நம்மை பிடித்த பிசாசுகள் போயின நன்மை கண்டோம் என்று கும்மியடி. ஏட்டையும் பெண்ண சொல்லுவது தீமையென்றெண்ணி இருந்தவர் வாழ்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதன் நினைக்க வேண்டாம். ஏட்டையும் பெண்ண சொல்லுவது தீமையென்றெண்ணி இருந்தவர் வாழ்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதன் நினைக்க வேண்டாம்.
அச்சம் தவிர் ஆண்மை கொள், தீமை அழித்து பகையை வெல். அச்சம் தவிர் ஆண்மை கொள், தீமை அழித்து பகையை வெல். அச்சம் தவிர் ஆண்மை கொள், தீயதை எதிர்த்து பகையை வெல்.
இந்த காயத்தை காப்பது செய்கையாலே, சோற்றை புசிப்பது வாயாலே, உயிர் துணி உருவது தாயாலே, உயிர் துணி உருவது தாயாலே, உயிர் துணி உருவது தாயாலே.
Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Thabams Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.